வணக்கம். உவரி கடற்கரையில் இருக்கிறோம். உவரி அப்படின்னு சொன்னாலே சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவில் ஞாபகத்தில் வரும். அதே போல் பிரம்மசக்தி அம்மனுடைய திருக்கோவில் ஞாபகத்தில் வரும். சுயம்புலிங்க சுவாமி திருக்கோவிலுக்கான வரலாறு சிறப்புகளை எல்லாம் நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த வீடியோவில் பிரம்மசக்தி அம்மனுக்கான வரலாறு சிறப்புகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். உவரி பிரம்மசக்தி அம்மன் ஆலயம் மிக மிக பிரசித்தி பெற்ற திருக்கோவில். பிரம்மசக்திகளின் தலைமை பீடம் அப்படின்னா உவரியத்தான் சொல்லுவாங்க. உவரியில தான் முத முதல்ல அம்பாள் தோன்றினாள், அங்கேருந்து தான் உலகெங்கும் நிலையம் வாங்கி இருக்கிறா அப்படிம்பாங்க. உவரியிலிருந்து பிடிமண் எடுத்துகிட்டு போய் தான் ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய குடும்ப கோயிலாக வச்சு வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. பிரம்மசக்தி அம்மனுக்கான ஆதி ஸ்தலம் மூல கோவில் அப்படின்னா உவரியில் அமைந்துள்ள அருள்மிகு பிரம்மசக்தி அம்மன் திருக்கோவில் தான். உவரியில் இருக்கக்கூடிய பிரம்மசக்தி அம்மனுக்குன்னே தனி வரலாறு சொல்லுவாங்க. அது அல்லாது பிரம்மசக்தி அம்மனுக்கான வரலாறு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சண்டமுண்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரு அரக்கர்கள், அந்த அரக்கர்களை அழிப்பதற்காக பிரம்மனின் அருளாலும் பார்வதி தேவியினுடைய அருளாலும் சிவபெருமானுடைய அருளாலும் படைக்கப்பட்டவள் பிரம்மசக்தி அம்மன். பிரம்மசக்தி அம்மனுக்கு பிரம்ம ராட்சசி, பிரம்ம ராக்கு அப்படிங்கிற மாதிரியும் பெயர் உண்டுன்னு சொல்லுவாங்க. பிரம்மசக்தி அம்மன் படைக்கப்பட்ட தருணத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆங்காரமாகவும் உக்ரமாகவும் இருந்திருக்கிறா. அந்த உக்ரத்தோட போய் அந்த அரக்கர்களை வதம் செய்த பிற்பாடு சிவபெருமானுடைய அருளால சாந்தப்படுத்தப்பட்டு பிரம்ம சக்தி அம்மனாக அம்பாள் அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். பிரம்மசக்தி அம்மன் அக்னியில் பிறந்தவள், வேள்வி தீயிலிருந்து பிறந்தவள்னு சொல்லுவாங்க. தேவர்கள் எல்லோரும் சிவன் சக்தியை தரிசிப்பதற்காக வர்றாங்க. அப்ப சிவபெருமான் வந்து தேவர்களை பார்த்து கேட்குறாங்க, எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கீங்களே, எங்களுக்குன்னு என்ன பரிசு கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அப்போ தேவர்கள் எல்லாம் சொல்கிறாங்க, இறைவா பரம்பொருளே, அகில உலகங்களையும் இயக்கக்கூடிய இறைவா, உங்களுக்கு நாங்கள் பரிசு தருவது முறைதானா? உங்களுக்கு எங்களால் என்ன பரிசு தர முடியும் அப்படிங்கும் பொழுது சிவபெருமான் கேட்குறாரு, அரிதிலும் அரிதான பொன்னேரி மாலைன்னு சொல்லக்கூடிய அந்த மாலையை எங்களுக்கு பரிசாக தரலாமே அப்படின்னு. அப்போ அந்த மாலையை நாங்கள் எங்கே போய் தேடுறது, அது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறதையும் சிவபெருமானிடமே தேவர்கள் கேட்குறாங்க. பாற்கடலை கடைந்தால் பொன்னேரி மாலை கிடைக்கும், அதை எங்களுக்கு பரிசாக தாருங்கள்னு சிவபெருமான் சொல்றாங்க. தேவர்கள் எல்லோரும் பாற்கடலை கடைவதற்காக போயாச்சு. பாற்கடலை கடைந்து கொண்டே இருக்கிறார்கள். பலவிதமான பொருட்கள் தோன்றுகின்றன. அந்த எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த பொன்னேரி மாலை இதுவரைக்கும் வந்ததில்லை. அந்த பொன்னேரி மாலை அப்படிங்கிறது பொன் தங்கத்தால் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான மாலை அப்படின்னு சொல்லுவாங்க. தொடர்ச்சியாக பாற்கடலை கடந்துக்கிட்டே இருக்கிறாங்க, பொன்னேரி மாலை வந்த பாடு இல்லை. அப்போ தேவர்கள் எல்லாம் பிரம்மதேவனை நோக்கி வழிபடுகிறார்கள். இறைவா, ரொம்ப நேரமாக பாற்கடலை கடைந்து கொண்டே இருக்கிறோம், நாங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அந்த பொன்னேரி மாலை வந்தபாடு இல்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது பிரம்மதேவன் ஒரு அரளிப்பூவை எடுத்து பாற்கடலில் இட்ட பிற்பாடு பொன்னேரி மாலை கிடைத்தது. அந்த பொன்னேரி மாலையை அழகா ஒரு குடத்துக்குள்ளே எடுத்து வச்சு சிவபெருமானை நோக்கி தேவர்கள் எல்லாம் வர்றாங்க. அப்படி வந்த வழியில தான் இந்த சண்டமுண்டன் அந்த மாலை தனக்கு வேணும், அந்த மாலையும் மரியாதையும் தாங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இந்த சண்டன் முண்டன் ரெண்டு பேரும் தேவர்களிடமிருந்து அந்த மாலையை பறித்து கொண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ தேவர்கள் நேராக சிவபெருமான்கிட்ட வந்து இந்த மாதிரி பாற்கடலெல்லாம் கடைஞ்சோம், பிரம்மதேவருடைய அருளால் பொன்னேரி மாலையும் கிடைத்தது, உங்களுக்கு தரலான்னு சொல்லி கொண்டு வந்துக்கிட்டு இருந்தப்போ இந்த சண்டமுண்டன் வந்து அபகரிச்சிட்டான். எங்களால் அந்த அரக்கர்களிடம் சண்டை போட்டு அந்த மாலையை பெற முடியாது, ஈஸ்வரனாகிய தாங்கள் தான் அதற்கு அருள் புரிய வேண்டும், எங்களுக்கு அந்த மாலையை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரனிடமே தேவர்கள் எல்லாம் முறையிடுறாங்க. சிவபெருமான் யமதர்மனை பார்க்கிறார். அதுக்குள்ள பிரம்மதேவன், ஈஸ்வரனே எனக்கு கட்டளையிடுங்கள், நான் அந்த சண்டமுண்டனை அழித்து அந்த பொன்னேரி மாலையை மீட்டு வருகிறேன்னு சொல்லி பிரம்மதேவன் சொல்றாங்க. அதுக்குள்ள சக்தி தாயானவள், எனக்கு ஆணையிடுங்கள், நான் அந்த சண்டமுண்டனை அழித்து நான் மீட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லி சக்தி தாயான பார்வதி அம்மாவும் சொல்றாங்க. சிவபெருமான் ஒரு புன் சிரிப்போடையே அந்த இடத்துல ஒரு வேள்வி தீயை உருவாக்கும்படியாக கட்டளையிடுகிறார். அந்த வேள்வியில் அக்னி ரூபமாக ஜோதி ரூபமாக பார்வதி தாயாரை இருக்கும்படியாகவும், அதே நேரத்தில் பிரம்மதேவர் தனது சக்திகளை எல்லாம் மெருகேற்றி கலைமகளின் ரூபமாக வெண் தாமரையையும் மலைமகளின் ரூபமாக செவ்வரளி மாலையையும் சேர்த்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் ஒன்று போல அந்த வேள்வி தீயில் இடும்போது மலைமகளின் சக்தியும் கலைமகளின் சக்தியும் பிரம்மதேவனால் ஒருங்கிணைந்து ஆக்கப்பட்டு ஒரு சக்தி வந்து பிறக்கிறா. அவள் தான் பார்த்தீங்கன்னா பிரம்மராக்கு சக்தி, பிரம்ம சக்தி என்று அழைக்கப்படுகிறார்பாங்க. அப்படி பிறக்கப்பட்ட அந்த பிரம்மராக்குக்கு சிவபெருமான் கட்டளையிடுகிறார், சண்டமுண்டனை அழித்து பொன்னேரி மாலையை மீட்டு கொண்டு வா அப்படின்னு சொல்லி. அந்த பிரம்மராக்கு சக்தியானவள் சண்டமுண்டனை அழிக்கிறாள். அந்த பொன்னேரி மாலையை சிவபெருமானிடம் வந்து கொடுக்கிறார். அதன் பிற்பாடு இந்த பிரம்மராக்கு சக்தியானவள் சாந்தப்படுத்தப்பட்டு பூலோகத்தில் பிரம்மசக்தி அம்மனாக அருள்பாலிப்பாய், பூலோகத்தில் சுடலமாடனுக்கு தாயாக அருள்பாலிப்பாய், பூலோகத்தில் கடற்கரைக்கு மிக அருகாமையில் நான் சுயம்பு மூர்த்தியாக எழுந்தருளி இருக்கக்கூடிய உவரியில் எனக்கு அருகாமையிலேயே உனக்கான முதல் வழிபாடு தோன்றும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வரங்களை எல்லாம் கொடுத்து பிரம்மராக்கு சக்தியானவளை சாந்தப்படுத்தி பிரம்மசக்தி அம்மனாக அருள்பாலிக்கும்படியாக கட்டளையிடுகிறார். ஈஸ்வரனின் கட்டளையை ஏற்று தாயான பிரம்மராக்கு சக்தியானவள் ஈஸ்வரனுக்கு அருகாமையிலே முதல் நிலையமாக பூலோகத்தில் உவரியில் வந்தமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருக்கிறாள். அதன் பிற்பாடு உவரியிலிருந்து பிடிமண்ணெல்லாம் எடுத்துட்டு போய் பலரும் பல இடங்களில் பிரம்மசக்தி அம்மனுக்கு ஆலயங்கள் கோவில்களை கட்டியுள்ளார்கள். குடும்ப தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் பிரம்மசக்தி அம்மனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இதான் பிரம்மசக்தி அம்மனுக்கான வரலாறு. சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான சிறப்புகள் உண்டு. பிரம்மசக்தியுடைய அவதாரமே பிறப்பே பார்த்தீங்கன்னா கலைமகளின் அம்சமும் மலைமகளின் அம்சமும், அதாவது சரஸ்வதி தேவியும் பார்வதி தேவியும் இரு தேவியர்களுடைய சக்தியும் ஒருங்கிணைந்து பிறந்தவள் பிரம்மசக்தி அம்மன். பிரம்மசக்தி அம்மனை வழிபடுவதற்கு உகந்த நாள் அப்படின்னா புதன்கிழமையை சொல்லுவாங்க. பிரம்மசக்தி அம்மனுக்கு உகந்த மலர்கள் அப்படின்னு சொன்னால் வெண் தாமரையையும் செவ்வரளி மாலையையும் சொல்லுவாங்க. வெண் தாமரை என்பது சரஸ்வதிக்கு ரொம்ப பிடிச்ச மலரும்பாங்க. ஏன்னா சரஸ்வதியும் பார்வதியும் ஒருங்கிணைந்து பிறந்தவள் பிரம்மசக்தி அப்படிங்கிறதுனால பிரம்மசக்திக்கு வெண் தாமரையும் செவ்வரளி மாலையும் உகந்தது. பிரம்மசக்தி அம்மனுக்கு உகந்த நிறம் அப்படின்னா பச்சை நிறத்தை சொல்லுவாங்க. அம்பாளுக்கு புடவை சாற்றக்கூடிய பக்தர்கள் எல்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பச்சை கலர் புடவை சாற்றுவார்கள். பிரம்மசக்தி அம்மனுடைய ஆலயங்களில் குழந்தைகளுக்கு எழுத்து அறிவித்தல் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு முத முதல்ல நம்ம வந்து அரிசியில் வந்து ஆ போட்டு எழுத சொல்லி கொடுப்பாங்க. அது வந்து பெரும்பாலும் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு தான் நிறைய பேர் அந்த மாதிரி எழுத சொல்லி கொடுப்பாங்க. பிரம்மசக்தி அம்மனுடைய ஆலயங்களில் நம்ம வந்து என்னைக்கு வேணாலும், குறிப்பாக புதன்கிழமைகளில் பிரம்மசக்தி அம்மன் ஆலயங்களில் நம் வீட்டு குழந்தைகளுக்கு ஆ போட்டு எழுத சொல்லி கொடுக்கிறது. அதாவது ஒரு தாம்பளத்தில் பார்த்தீங்கன்னா பச்சரிசியை நிறத்தி வச்சுருப்பாங்க. அந்த அரிசியெல்லாம் கொஞ்சம் மஞ்சள் நிறத்தில் வச்சுருப்பாங்க. அந்த அரிசியில் வந்து முத முதல்ல குழந்தைகளுக்கு ஆ போட்டு எழுத்து எழுதுறதுக்கு சொல்லி கொடுப்பாங்க. அந்த நிகழ்வை வந்து பிரம்மசக்தி அம்மனுடைய ஆலயங்களில் புதன்கிழமை செய்து வரலாம். சரஸ்வதி பூஜை வரைக்கும் காத்து இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கும்னு சொல்லுவாங்க. பிரம்மசக்தி அம்மனை தொடர்ச்சியாக வழிபடக்கூடிய பக்தர்களுக்கு எந்தவித தோஷங்கள் இருந்தாலும் அத்தனை தோஷங்களும் விலகும்னு சொல்லுவாங்க. பிரம்மசக்தி அம்மனுடைய ஆலயங்களில் சிலருக்கு கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்குது, கொஞ்சம் மந்த புத்தி மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நபர்களை எல்லாம் பிரம்மசக்தி ஆலயத்திலேயே வைத்து தொடர்ச்சியாக அவளை வழிபட்டு வரும் பொழுது அவர்களுடைய அந்த மந்த புத்தி மாறும், அவர்களுடைய மனநிலை தெளிவு பெற்று ஒரு புத்துணர்ச்சியோடு வீர தீர செயல்களை செய்யக்கூடியவர்களாக அவர்கள் வருவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றளவும் இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டுதான் இருக்கிறது. பிரம்மசக்தி அம்மனின் ஆதிஸ்தலமான உவரியில் அமைந்துள்ள அருள்மிகு பிரம்மசக்தி அம்மன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா சில பக்தர்கள் மாத கணக்கில் அங்கேயே தங்கி இருப்பாங்க. அவங்க குடும்பத்தோட அவங்க வீட்டில் உள்ள யாராவது ஒரு நபருக்காக வந்து தங்கி இருந்து அவர்களுடைய அந்த மனநிலை முழுமையாக குணமடைந்த பிற்பாடு அம்பாளை மனமுருகி வேண்டிக்கிட்டு அம்பாளுக்கு நன்றி செலுத்திட்டு அவர்களை வீட்டுக்கு கூட்டு போவாங்க. இந்த மாதிரி பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடியவள் பிரம்மசக்தி அம்மன். உவரியில் அமைந்துள்ள அருள்மிகு பிரம்மசக்தி அம்மனுக்கு பல உண்மை நிகழ்வுகள் உதாரணங்களாக சொல்லலாம். உவரியில் பார்த்தீங்கன்னா பிரம்மசக்தி அம்மனுக்கு இரண்டு திருமேனிகள் உண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா பழைய அம்மன் எழுதி வச்சுருப்பாங்க. இன்னொன்று நம்ம நேர பிரம்மசக்தி அம்மனுடைய கருவறையில் இப்போ வழிபடக்கூடிய சிலை பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக வைத்தது. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த பழைய அம்மன் தான். அப்போ அந்த பழைய அம்மனுடைய சிலை வந்து சற்று பழுதடைந்து விட்டது அப்படிங்கிறதுனால அந்த காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு 400 வருடங்களுக்கு முன்னாடின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இருந்த பூஜை செய்யக்கூடிய நபர்கள் அம்பாளுடைய சிலை பழுதடைஞ்சிடுச்சு, சரி கடலில் தூக்கி போட்டுட்டு புது சிலை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி புது சிலை வைப்பதற்காக நினைக்கிறாங்க. புது சிலையையும் வச்சாச்சு, பழைய சிலையை கடலில் தூக்கி போட்டாச்சு. அன்றைய நாள் இரவே பூசாரியுடைய மனைவியின் கனவுல பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை கொஞ்சம் கை கால் ஊனமற்ற குழந்தையாக இருந்தால் அந்த குழந்தைய நீ கடலில் தூக்கி போட்டுருவியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவையும், கோவில் நிர்வாகியுடைய மனைவியின் கனவுல ஐயோ கண் எரியுது கை கால்லாம் எரியுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு கனவையும் கொடுத்துருக்குறாங்க. மறுநாளே பூசாரி நிர்வாகிகள் எல்லாம் இந்த மாதிரி மனைவிமார்கள் கனவு கண்டிருக்காங்கிறத பேசின பிற்பாடு ஊர் மக்களெல்லாம் ஒன்று கூடி பேசி அப்போ இதற்கு என்னதான் வழின்னு சொல்லி கடலில் தூக்கி போட்டு அந்த பழைய அம்பாளுடைய சிலையை எடுத்து மீண்டும் வழிபடுவதற்கு கோயிலுக்கு உள்ளேயே வைப்புன்னு சொல்லி எடுத்து கோயிலுக்கு உள்ளேயே வச்சிருக்காங்க. இன்றளவும் நம்ம கோயிலுக்கு போனோம் அப்படின்னு சொன்னால் அந்த பழைய அம்பாளையும் நம்ம தரிசனம் செய்யலாம். பிரம்மசக்தி அம்மனுடைய ஆலயத்துக்கு உள்ள நுழையும் பொழுதே நேர் கருவறைக்கு இடப்புறம் பார்த்தீங்கன்னா பழைய அம்மன்னு சொல்லி எழுதி அம்பாளுக்கு வழிபாடு இருக்கும். அதே போல் அந்த காலத்துலலாம் பிரம்மசக்தி அம்மனுடைய அருள் பெண்கள் மீது தான் வரும். பிரம்மசக்தி அம்மனுக்கு அருளாடக்கூடிய பெண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்குது, கை குழந்தையா இருக்கிறாங்க. அப்போ அவங்க வந்து கொடை விழாவின் போது அமர்ந்த நிலையிலேயே அருளாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு நபர், ஒரு ஆண் வந்து கேலியும் கிண்டலுமாக பேசுகிறார். என்ன பாரு, குழந்தைய வச்சுக்கிட்டு சாமி ஆடிக்கிட்டு இருக்கிறா, இப்போ அந்த குழந்தை பாலுக்கு அழுதுச்சுன்னா பால் கொடுப்பது இந்த பெண் கொடுக்குமா அல்லது அந்த தெய்வம் கொடுக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேலியும் கிண்டலும் செய்யும் போது இந்த அம்மா காதில் கேட்குது. இந்த அம்மா அப்படியே அந்த குழந்தைய கொண்டு பிரம்மசக்தியுடைய கருவறைக்கு நேரம் முன்னாடி கிடத்திட்டு, நீ உண்மையான சக்தி வாய்ந்த தெய்வமாக இருந்தால் இனி ஒரு நாளும் ஒரு பொழுதும் பெண்கள் மீது உன் அருள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தியம் வாங்கிக்கிட்டாங்க. அதுல இருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 21 ஆண்டுகள் அந்த கோயிலில் யாருமே ஆண்களும் சரி பெண்களும் சரி அருள் வந்து ஆடவே இல்லைன்னு சொல்லுவாங்க. 21 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அந்த அம்மாவுடைய குழந்தையாக இருந்த அந்த பையன் மீது பிரம்மசக்தி அம்மனுடைய அருள் வந்து கொடை விழா எல்லாம் சிறப்பாக நடந்துகிட்டு இருக்குது. அப்படி ஒரு ஆண்டு கொடை விழாவின் போது இந்த பையன் அருளாடி அக்னி சட்டி எடுத்து அருளாடிக்கிட்டு இருந்த தருணத்தில் அந்த கூட்டத்திலிருந்து ஒரு நபர் பார்த்தீங்கன்னா, இந்த அக்னி சட்டியெல்லாம் சுடவே சுடாது, இதெல்லாம் சும்மாவாக்கும், அப்படியா இப்படியாக்கும்னு சொல்லி ஒரு கேலியும் கிண்டலும் பேசும்பொழுது அந்த சாமியாடி அந்த பையன் வந்து அப்பந்தான் பார்த்தீங்கன்னா அக்னி சட்டியை வந்து இடது கையில் எடுத்து ஆடினாங்கன்னா இடது கையிலிருந்து வலது கைக்கு மாற்றவே மாட்டாங்களாம். முதல் முறையாக இடது கையிலிருந்து வலது கைக்கு அந்த அக்னி சட்டியை மாற்றிட்டு அந்த இடது கையை தான் இங்கே வாப்பா, சுடவே சுடாதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த நபரினுடைய நெஞ்சில் வச்சதாகவும், அந்த வெறும் கை வச்சதுலேயே அவர் ஐயோ அம்மா எரியுதே அப்படி இப்படின்னு கடந்து கத்தி அவர் வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டதாகவும், அதன் பிற்பாடு அம்பாள்கிட்ட மாப்பு மன்னிப்பு கேட்டு தன் தவறை உணர்ந்த பிற்பாடு அம்பாள் அவரை மன்னித்தருளினால் அவருடைய காயத்தை குணப்படுத்தினார் அப்படிம்பாங்க. அவருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்பத்தை சேர்ந்த யாருமே அருள் வந்து ஆடலை. இப்போ பார்த்தீங்கன்னா குருக்கள்னு சொல்லக்கூடிய கோயில் பூஜை வைப்பாங்க இல்லையா, அவர்கள்தான் கடந்த பல வருடங்களாக தொடர்ச்சியாக அருள் வந்து ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி உவரியில் அம்பாள் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் நடத்தி இருக்கிறார். இந்த மாதிரி இன்னும் பல கோவில்களில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் பிரம்மசக்தி அம்மன் செய்திருக்கிறாள். பிரம்மசக்தி அம்மனுடைய வரலாற்றையும் சிறப்புகளையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். பிரம்மசக்தி அம்மனை நாமும் வழிபடுவோம். பிரம்மசக்தியின் அருளை பரிபூரணமாக பெறுவோம். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.